இந்த அற்புதமான நம்முடைய ஆவடி நகரத்திலே நம்முடைய என் மண் என் மக்கள் யாத்திரை காவல்துறையினுடைய அனுமதி நடப்பதற்கென்று இல்லை. அதனால் உங்களோடு நடந்து வந்து உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்றுக்கொண்டு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியில 10 ஆண்டு காலத்துல எந்த அளவுக்கு நம்முடைய நாடு வளர்ந்திருக்கிறது, மாறி இருக்கிறது, குறிப்பாக உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது பாத யாத்திரையாக நடந்து கொண்டிருக்கிறது. ஜூலை 28ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்த அந்த யாத்திரைங்க கிட்டத்தட்ட 194 தொகுதிகளை தாண்டி 195வது தொகுதியாக ஆவடியில் நின்று கொண்டிருக்கின்றோம். துரதிருஷ்டவசமாக உங்களோடு நடந்து வர முடியவில்லை, உங்களுடைய அன்பை பெற முடியவில்லை. காவல்துறையினுடைய அனுமதி மறுப்புக்கு கட்டுப்பட்டு இது ஒரு பொதுக்கூட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய அன்பார்ந்த நன்றிகளை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக நிறைய குழந்தைகள், பெரியவர்கள் கையிலே மனுவோடு வந்திருக்கின்றீர்கள். எல்லாருமே இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு இருக்கிறோங்க ஐயா, நீங்க வந்து மனுவை கொடுத்துட்டு போங்க, உங்கள் அனைவருடைய மனுவையும் வாங்கி செல்கின்றோம். நடந்து வரும் பொழுது வாங்குவது எளிது, அதனால் யாரும் கவலைப்பட வேண்டாம். நிகழ்ச்சி நீங்க எல்லாம் முன்னாடி வாங்க, உங்களுடைய மனு அனைத்தையும் நிகழ்ச்சி நான் பேசி முடித்துவிட்டு நிச்சயமாக இங்கே இருந்து வாங்கிக் கொள்ளுகின்றோம் என்கின்ற உறுதிமொழியும் உங்களுக்கு அளித்துவிட்டு.